சார், இந்த samuthiram படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் எஸ்பெஷலி எல்லாருமே பர்ஃபார்மர்ஸ், K S Ravikumar sir படம். ஸோ அந்த படத்துலேருந்து பர்டிகுலராக ஏதாவது ஒரு சீனை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, ஸோ சுற்றி இருக்கிற எல்லார்கிட்ட இருந்துமே எல்லாமே கற்றுக்க முடியும் samuthiram படம் பண்ணுறப்ப. ஸோ இந்த பக்கம் Sarathkumar sir, Murali sir, Abirami ma'am, Manivannan sir, Goundamani, Senthil எல்லாருமே வந்து டிஃப்ரெண்ட் ரேஞ்ச் ஆஃப் பர்ஃபார்மர்ஸ். அவங்களுக்கு ஸ்க்ரீன் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் போயிடுச்சுன்னா அந்த டயலாக் வர்றப்ப அவங்க வேற ஒரு கேரக்டராக இருப்பாங்க. ஸோ ஒரு எங்களுக்கு பண்ணும்போது அந்த அளவுக்கு இது பெரிய ஃபேமிலி படமாக இருக்கும்லாம் தெரில. ஸோ இது கே எஸ் ரவிக்குமார் சாரோடைய ஸ்கிரிப்டை நம்பி நாங்களாம் அப்படியே இறங்கி பண்ணது தான். முரளி சாரோட ஒரு காம்பினேஷன் சீன் இருக்கும். அவங்க அண்ணிக்கிட்ட போயிட்டு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணம் வந்து அவங்க தரமாட்டாங்க.
பாக்கெட்ல இருந்து என்ன திருடின?
திருடலிங்க, பணம் எடுத்துனுங்க.
ஸோ சரத்குமார் சார் வெளியே வந்து தந்துருவார். ஆனால் முரளி சார் வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் வருவார். அது வந்து ஒரு ஒரு ஹாஃப் அ டே ஷூட் பண்ணியிருப்பாங்க. அவரு வந்து சண்டை போட்டு, ஏன்டா தம்பி அவ சொன்னா நீ வந்துட்டியா, நீ யாரு, அவ நேற்று வந்தவ அப்படின்னு சொல்லி அவர் சண்டை போடுற அந்த சீன்லாம் வந்து அப்படியே வந்து ஒரு ஆறு ஏழு டேக் பண்ணியிருப்பாரு. அந்த ஆறு ஏழு டேக்குமே முடிக்கிறப்ப ஃபுல் கிளாப்ஸு.
ஏண்டா தம்பி, எவ்வளவு ஒரு வார்த்தை சொன்னதுக்காக எடுத்த படத்தை திருப்பி வச்சிட்டாமே, அப்ப எனக்கு என்னடா மரியாதை?
ஸோ ஒரு பர்ஃபார்மன்ஸாகவே நான் உண்மையாலுமே அவர் தம்பி தானோ அப்படின்னு சொல்லி எவ்ரி டேக்கில் என்னை வந்து நம்ப வச்சிட்டாரு. ஒவ்வொரு வாட்டி அவர் பேசுகிறப்பையும்
அண்ணன் பணம் கொடுத்துட்டாருண்ணே.
அப்ப நான் யாரா?
நீங்களும் அண்ணன் தானுங்க, கொடுங்க.
நான் அந்த அவரோட கேரக்டராகவே இருந்தேன். அவர் கூட சாப்பிட்றப்பெல்லாம் நான் வந்து பிரமிச்சு பார்த்துருக்கேன். சே இப்படி இப்படிலாம் நடிக்கிறாங்க அப்படின்றப்ப நம்ம அவர் தம்பியாகவே இருக்கோம் அப்படின்றதெல்லாம் ஃபீல் பண்ணிலாம் நான் நிறைய நாள் இருந்திருக்கேன்.
இந்த அப்படி இத பார், இனிமே பணம் வேணும்னா என் பாக்கெட்ல மட்டும் தான் இருக்கணும். அவ சொல்ற இவ சொல்றலாம் கேட்காத.
அண்ட் ஃபைனலி ஒரு லாஸ்ட் டேக் வரும், அது சிங்கிள் ஷாட் ஒன்று இருக்கும். ஸோ தம்பி வந்து பணத்தை வச்சுட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து நீ போய் படி, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதன்னு சொல்கிறப்ப
திருடன் சொல்லிட்டா அத. ஏய் பஸ் பஸ், ஏய் நிறுத்தியா நிறுத்து, ஏறுப்பா ஏறு ஏறு, ஓடு ஓடு ஓடு, ஏய் வழி விடு தம்பி ஏறாத, ஏய்
ஊர்க்காரங்க பார்ப்பாங்க, அப்படியே பஸ்ஸு வரும். ஸோ இந்த இந்த விஷயம்லாம் ஒரே டேக்லேயே நடக்குதுன்றப்ப he is a show stealer அப்படின்னுவாங்க. நாங்கள் நகர்ந்து போயிடுவோம், கேரக்டர்ஸ் நகர்ந்து போயிடுவாங்க, ஆனால் உங்கள் கண்ணு முரளி சார் மேலேயே இருக்கும். ஸோ முரளி சார் மாதிரியான ஷோ ஸ்டீலர் வந்து நான் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப வியந்து ரசித்து பார்த்தேன்.
நீ உட்காருப்பா. ஆ right right.
யாராவது ஆள் யாராக்கு முன்னால விசில் அடிக்கிறது கேக்குறோம்ல.